சபை என்ற பெயரிலே நிறைய சபைகள் இந்த விசேஷமாய் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றன. நிறைய சபைகள் இருக்கின்றன. Kirupasanam, C P M, A G, A C A, D C C, S D A, Church of Christ, Only Jesus, I P C, I P A, Jehovah Witness, R C, Anglican, C S I, Lutheran, E C I, இப்படி பலதரப்பட்ட, இன்னும் எத்தனையோ பெயர்கள் இருக்கின்றன. பலதரப்பட்ட சபைகள் நம்முடைய தமிழ்நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள்ளானவர்களை எடுத்துக்கொள்ளத்தக்கதாக சீக்கிரமாய் வரப்போகிறார். இதை நாம் எல்லாரும் நம்புகிறோம். எல்லா சபைகளுமே நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றன. கிறிஸ்துவுக்குள்ளானவர்களை எடுத்துக்கொள்ள இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார் என்ற நம்பிக்கையை நாமும் நம்புகிறோம். எல்லா சபைகளும் நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றன. அந்த ஆண்டவராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ள வருகிறாரே, அவர் எடுத்துக்கொள்ள வருகிறவர் இந்த பூமியில் கால் வைத்து நம்மை எடுத்துக்கொள்வது அல்ல. இந்த காரியம் ரொம்ப பேசிக்கா தெரிந்திருக்க வேண்டும். அவர் வருகிறது பூமிக்கு அல்ல, ஆகாயத்தில் இருந்து கொண்டே நம்மை எடுத்துக் கொள்ளுகிறார். ஆகாயத்தில் இருந்து கொண்டே நம்மை எடுத்துக் கொள்ளுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கிறேன். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். வானம் என்றால் ஹெவன், பரலோகம். வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக, கர்த்தர் இந்த வானத்திலே தான் இருப்பார், அவருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு சொல்லுகிறது. அப்படி எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது ஆகாயத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நின்று கொண்டு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது, கிறிஸ்துவுக்குள்ளானவர்களை எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது, நான் சொன்ன இந்த எல்லா சபைகளிலிருந்தும் உத்தமர்களை, நல்லவர்களை, சன்மார்க்கரை தேவன் எடுத்துக்கொள்வாரா? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை எல்லாம் ஆவியானவர் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஏதோ ஒரு தனிப்பட்ட மனுஷன் சொல்லுவது அல்ல.
நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன், ஆட்களை பாராதே, ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் பாருங்கள் என்று சொல்லுவேன். ஆட்கள் என்னதான் சத்தியங்கள் கருத்துக்கள் சொன்னாலும் அது ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒத்திருந்தால் மாத்திரமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் கிறிஸ்தவன் இருக்க வேண்டும். ஆவியானவர் சொல்லி தருவார் என்று நான் சொன்னேன். இந்த ஆவியானவரை பற்றி, இந்த ஆவியானவர் சொல்லி தருகிறதை பற்றி நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டு போன ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல், ஆவியானவர் அவர் இஷ்டத்துக்கு சொந்தமா பேச மாட்டார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி, இயேசுகிட்ட கேள்விப்பட்டது யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். ஃபியூச்சர் காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இன்றைக்கு நாம் ஃபியூச்சர் காரியத்தை பற்றி தான் நாம் ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லா சபைகளிலிருந்தும் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவார்களா? ஆவியானவர் சொல்லி தருவாராக. இதை அறிவதற்கு முன்னாலே பல கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரிய வேண்டும். குருடனை போல யானையை போய் தொட்டு பிடித்தால் முழுவதும் தெரியாது. அதனாலே நாம் பல கேள்விகளுக்கு பதில் தெரிந்து நம்முடைய கண்கள் பிரகாசமடைந்து அதற்கு பின்னாலே நாம் இந்த கேள்விக்கு பதில் ஆராய்ந்தால் நிச்சயமாய் பதில் பதில் கிடைத்துவிடும். அதுவும் ஆவியானவர் மூலமாய்த்தான் நமக்கு கிடைக்கும். ஒன்றாவது கேள்வி, எது சபை? நான் ஏராளமான சபைகளை சொன்னேன். எது சபை? பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் சபை என்ற ஒரு சபை இருந்தது. அது ஒரு தேசத்தின் பெயரிலே, ஒரு மக்களின் பெயரிலே இருந்த சபையாயிருந்தது. அதை அசம்பிளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, congregation என்று சொல்லப்பட்டிருக்கிறது, குழுமம், கூட்டம், சபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே சபை என்று சொன்னால் சர்ச், எக்லீசியா, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தத்திலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகிய சீஷர்கள் நிறைந்த சபை கிறிஸ்தவ சபை. சீஷர்கள் நிறைந்த சபை கிறிஸ்தவ சபை, மணவாட்டி சபை. இந்த கிறிஸ்தவ சபை, சீஷர்கள் நிறைந்த கிறிஸ்தவ சபையை மணவாட்டி சபை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, ரட்சிக்கப்பட்டவர்களுடைய சபை என்றும் சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலர் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டதை வாசிக்கிறேன். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். பவுலும் பர்னபாவும். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. சீஷர்கள் தான் கிறிஸ்தவர்கள்.
எவனொருவன் விசுவாசியாகி மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவனாய் சபையிலே சேர்ந்து விட்டானோ அவன்தான் சீஷன். சீஷர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு பல சபைகளிலே சபையிலே விசுவாசியாய் இருக்கிறவனே நான் சீஷனாய் சீஷனாய் மாற்றுகிறேன் என்று சொல்லி சீஷத்துவ ட்ரைனிங் என்று தனியாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எங்கு போய் படித்தார்களோ இப்படிப்பட்ட கதைகளை எல்லாம்? வசனம் சொல்லுகிறது சீஷர்கள் தான் கிறிஸ்தவர்கள். நம்முடைய ஆண்டவர் கூட சொன்னார், நீங்கள் உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷர்களாக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தை ஞானஸ்தானம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் சபையில சேர்க்கணும். சீஷர்கள் ஆக்கிதான் சபையார். சபையாரை போய் நான் சீஷத்துவ பயிற்சி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறதெல்லாம் தேவனுடைய வசனத்துக்கு விரோதமான காரியமாய் இந்த காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சிந்திப்பார் இல்லை. எல்லாரும் ஆட்களையே பார்த்து கொண்டு ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். சபையிலே ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் சபையான்னு சொன்னா, கிறிஸ்தவன் சொன்னா யாருன்னா ரட்சிக்கப்பட்டவன் தான் சபையான். ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாரும் சபையார் அல்ல, கிறிஸ்தவ சபையார் அல்ல. இந்த கிறிஸ்தவ சபை ரகசியமாய் வைக்கப்பட்டிருந்தது. இந்த கிறிஸ்தவ சபை ரகசியமாய் வைக்கப்பட்டிருந்தது. பழைய ஏற்பாட்டில் உள்ள எரேமியா, எசேக்கியா, தாவீது, தானியேல் யாருக்குமே வெளிப்படுத்தப்படாமல் இருந்தது. பவுல் மூலம்தான் வெளிப்படுத்தப்பட்டது கிறிஸ்தவ சபை என்ற ஒரு பெயர். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் எபேசியர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வரைக்கும் வாசித்தால் இந்த உண்மை தெரிந்துவிடும். எபேசியர் மூணு ஆறை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்க தரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆக பவுலுக்கு தான் இந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சபை ரட்சிக்கப்பட்டவருடைய கூட்டம், இந்த சபை பிரித்தெடுக்கப்பட்டவருடைய கூட்டம், இது சீஷர்களுடைய கூட்டம், இது மணவாட்டி சபை, இது கிறிஸ்தவ சபை, இதுதான் சபை என்று நாம் அறிகிறோம். இரண்டாவது கேள்வி, ரட்சிக்கப்பட்டவர்கள் கூட்டம் என்று சொல்லுகிறீர்களே, இதிலே ரட்சிக்கப்பட்டவர்கள் யார்? இது ஒரு கேள்வி. இந்த சபை என்பது பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் மக்களுடைய பெயரை வைத்துக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்தின் பெயரை வைத்து இஸ்ரவேல் சபை என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்தவ சபை என்று சொல்லப்பட்டிருந்தது. இரண்டும் சபைதான். ரட்சிக்கப்பட்டவர்கள் யார் என்றால் பழைய ஏற்பாட்டிலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் இணைந்ததுதான் சபை, புதிய ஏற்பாட்டிலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் இணைந்ததுதான் சபை.
இதை பற்றி ரட்சிக்கப்பட்டவர்கள் யார் என்பதை பற்றி யோவான் மூன்று அஞ்சு, ரோமர் பத்து ஒன்பது பத்து, ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று, ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னு, யாக்கோபு ஒன்னு பதினெட்டு, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு, எபேசியர் ரெண்டு எட்டு, அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு, இப்படி பலதரப்பட்ட வசனங்களின் மூலமாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் யார் என்று அறியலாம். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் பழைய ஏற்பாடு. அப்பொழுது நிக்கோதேமு என்பவன் வருகிறான். அவன் கேட்ட கேள்வி, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறதற்கு வழி என்ன, போகிறது எப்படி என்று கேட்டான். அதற்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பாருங்க. யோவான் மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். பழைய ஏற்பாட்டிலே சொன்ன வார்த்தையை சொல்லுகிறேன். யோவான் மூன்று அஞ்சு வாசிக்கிறேன். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அவர் சொன்னார். இந்த வசனத்தை நம்முடைய புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரர்கள் எடுத்துக்கொண்டு இது புதிய ஏற்பாட்டுக்கு ஏற்றபடி பேச ஆரம்பிக்கிறார்கள். இதிலே ஒருவன் ஜலத்தினால் பிறக்க வேண்டும் என்றால் முழுக்க ஞானஸ்நானம் எடுக்க வேண்டுமா? ஆவியினால் பிறக்க வேண்டும் என்றால் பரிசுத்தாவியை பெற்று அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்தாவியை பெற வேண்டுமா? இது இரண்டையும் பெற்றால் தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பானா, இல்லை என்றால் பிரவேசிக்க மாட்டானா? இப்படி சிபிஎம் சபை சொல்லுகிறது, ஏசிஏ சபை சொல்லுகிறது, ஏஜி சபை சொல்லுகிறது, கிருபாசனம் சொல்லுகிறது. இப்படித்தான் சொல்லிக் கொண்டு இருந்தது, சொல்லிக் கொண்டு இருக்கிறது. ஒரு சில சபைகளிலே மாற்றங்கள் இப்பொழுது வந்திருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனுடைய அர்த்தம் என்ன? இது பழைய ஏற்பாட்டில் உள்ள நிக்கோதேமுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இது முழுக்கையான ஸ்நானம், தண்ணீர் முழுக்கையான ஸ்நானம் என்று சொன்னால் அவன் எப்படி நிக்கோதேமை ஏற்றுக்கொள்வானா? என்னுடைய தாவீது முழுக்கையான ஸ்நானம் எடுக்கவில்லையே பரலோகத்துக்கு வரமாட்டானா? என்னுடைய ஆபிரகாம் முழுக்கையான ஸ்நானம் எடுக்கவில்லையே பரலோகத்துக்கு வரமாட்டானா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டானா? இப்படி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே அவன் ஏற்றுக்கொண்டானே எப்படி? ஜலம் என்று சொன்னால் இவர்கள் நினைக்கிறது போல தண்ணீர் அல்ல, ஜீவ தண்ணீர், வார்த்தை, ஜீவ வார்த்தை. வார்த்தையினாலே மறுபடியும் பிறக்க வேண்டும், அவன்தான் ரட்சிக்கப்பட்டவன். ஆவியினால் பிறக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு நம்முடைய ஆவியாகிய இருதயத்திலே நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். இதுதான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் சொன்னது. அதே பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய அதே பேசிக், அதே சட்டத்திட்டம் தான், அதே தாட்டு தான் புதிய ஏற்பாட்டிலும் உண்டு.
ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. ஆக வசனத்தினால் தான் மறுபடியும் பிறக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலும் அதே சத்தியம்தான், புதிய ஏற்பாட்டிலும் அதே சத்தியம்தான். பழைய ஏற்பாட்டு மக்களும் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான், புதிய ஏற்பாட்டு மக்களும் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். பழைய ஏற்பாட்டு மக்களும் வார்த்தையினால் தான் ரட்சிக்கப்பட்டார்கள், வார்த்தையை விசுவாசித்து. புதிய ஏற்பாட்டு மக்களும் வார்த்தையை விசுவாசித்தான் ரட்சிக்கப்பட்டார்கள். வார்த்தை என்றால் கிறிஸ்து, மேசியா. இந்த இந்த கிறிஸ்துவை, மேசியாவை வார்த்தையால் பிறந்த அத்தனை பேரும் விசுவாசித்திருக்கிறார்கள். அதனாலே அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள், அத்தனை பேரும் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். ஆக ரட்சிக்கப்பட்டவர்கள் வார்த்தையாகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அத்தனை பேரும், பழைய ஏற்பாடு முதற்கொண்டு புதிய ஏற்பாடு வரைக்கும் எல்லாம், ஏதேன் முதற்கொண்டு எல்லாமே இவர்கள் எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். ரைட். மூன்றாவது கேள்வி, எப்போது இந்த சபை உருவானது? சபை என்று சொன்னேன், ரட்சிக்கப்பட்டவருடைய கூட்டம் என்று சொன்னேன், ரட்சிக்கப்பட்டவர்கள் யார் என்பதற்கு விளக்கமும் சொன்னேன். இப்பொழுது இந்த சபை எப்போது உருவானது என்ற ஒரு கேள்வி. இந்த பேசிக் தாட் எல்லாம் முழுமையாய் தெரிய வேண்டும். உங்களுக்கு சொல்லுகிறேன், மணவாளன் ஆதாம் அயர்ந்த நித்திரை அடைந்தான், அவரிடமிருந்து ஏவாள் உருவானாள். அதே போல இயேசு மரித்தார், இயேசுடைய மரணத்தினாலே சபை உருவானது. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் வாசிக்கிறேன். சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு தரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி, ஆக ஒரு புதிய மனுஷனை, ஒரு புதிய சபையை உருவாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இயேசு பிறந்து மரித்த பிற்பாடு தானையா? அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டிலே சபையே இல்லையா? சபை இருக்கிறது என்று சொல்லுகிறாய், அங்கே அங்கே ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறாய். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டினுடைய அர்த்தம் தான் என்ன, விளக்கம் தான் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். இப்படி இயேசு கிறிஸ்து மரித்தாரே, மரித்த பிறகு மணவாட்டியாகிய சபை உருவாயிற்றே, இதற்கு நிழல்தான் ஆபேல் முதற்கொண்டு அங்கே பலி செலுத்துகிற முறை ஆரம்பமாயிற்று. இதற்கு நிழல், அதே நிழல் தான் நிஜமாய் ஆயிற்று. நிழலாய் இருந்த போதே விசுவாசித்தவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவர்கள் சபையை சார்ந்தவர்கள். நிழலாய் இருக்கும் பொழுது நாம் நிஜமாய் ஆன பிறகு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாமும் சபையை சார்ந்தவர்கள் தான். ஆக இந்த சபை என்றைக்கு பலிமுறைகள் ஆரம்பமாயிற்றோ அப்பொழுதே நிழலாட்டமாய் உருவாயிற்று என்ற ஒரு சத்தியம் நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டும். நாலாவது கேள்வி.